ஈரட்டு ஆண்டுகள் உங்கள் இதயத்தில் கலந்த வசந்தம் தொலைக்காட்சி. எனவே இந்த வசந்தம் தொலைக்காட்சியுடைய இந்த பயணம்.
ஊடகத்துறையில் ஒன்றரை தசாப்தங்களுக்கு மேலான அனுபவத்தை கொண்ட சுந்தரம் தினேஷ் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தேழாம் தேதி லிந்துல்ல ஃபேர்ஃபீல்ட் பகுதியில் பிறந்தார். லிந்துல்ல சரஸ்வதி tamil மகா வித்தியாலயத்தில் தனது கல்வியை தொடர்ந்த இவர் பாடசாலை காலம் முதலே பல கலை நிகழ்வுகள் மூலம் தனது அறிவிப்பு திறனை வெளிக்கொணர்ந்தவராக அறியப்படுகின்றார். அது மாத்திரமின்றி சிறந்த எழுத்தாற்றல் மிக்க இவர் பத்திரிகை துறைக்கும் பங்காற்றியுள்ளார். அவர் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இதழியல் டிப்ளோமா பாடநெறியை பூர்த்தி செய்தவர். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை ரூபவாஹினி கூட்டுத்தாபனத்தில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இணைந்த அவர் பின்னர் வீரகேசரி பத்திரிகையிலும் தனியார் தொலைக்காட்சி ஒன்றிலும் பணியாற்றி கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் வசந்தம் டிவியில் உதவி தயாரிப்பாளராகவும் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் இணைந்து கொண்டார். அன்று முதல் அவர் உயிரிழக்கும் வரை வசந்தம் டிவியின் வளர்ச்சிக்காகவும் ஊடகத்துறையின் மேம்பாட்டுக்காகவும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவராவார். இவர் வசந்தம் தொலைக்காட்சியில் சுயாதீன செய்தி பார்வை, தலைவாசல், வாழ்த்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளின் தயாரிப்பாளராகவும் மக்கள் சேவை, தலைவாசல், ஆரம்பம் மற்றும் நம்மவர் நிகழ்ச்சிகளின் தொகுப்பாளராகவும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டார். மறைந்த எம் சகோதரர் தினேஷ் தயாரிப்பாளர், தொகுப்பாளர் என்பதை தாண்டி பல வெளிக்கள நிகழ்ச்சிகளையும் செய்து சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் அர்ப்பணிப்பு மிக்க ஊழியராகவும் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டவர். சிறு வயது முதல் ஊடகத்துறையே இவரது எதிர்காலம், அதுவே அவருக்கு கடிவாளம். காத்திரமான கருத்துக்களை காரசாரமாக முன்வைத்து வாதாடும் திறமை கொண்ட இவர் பாரம்பரிய ஊடகங்களை தாண்டி சமூக வலைத்தளத்திலும் தனது ஆளுமை மிக்க கருத்துக்களாலும் சமூக அக்கறை கொண்ட விடயங்களாலும் மக்கள் மனதில் வெகு விரைவாக இடம் பிடித்தார். ஊடகத்துறையில் தனது ஆற்றலால் அனுபவத்தால் எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட சுந்தரம் தினேஷ் இரண்டு குழந்தைகளின் தந்தையாவார். தனது மனைவிக்கு நல்ல கணவராக, குடும்ப தலைவராக, பிள்ளைகளுக்கு நல்லதொரு தந்தையாக, சிறந்த ஊடகவியலாளராக இருந்த இவரின் இழப்பு வசந்தம் தொலைக்காட்சிக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். வசந்தம் தொலைக்காட்சியின் வளர்ச்சி பாதையில் சுந்தரம் தினேஷின் அர்ப்பணிப்பு மிக்க பங்களிப்பு அளவிட முடியாததே. இயந்திரமாய் தினமும் காலை ஐந்து மணிக்கு தனது பணியை தொடங்கும் சுந்தரம் தினேஷின் பயணம் கடந்த பதினான்காம் திகதியுடன் அஸ்தமித்தது. அதற்கமைய கடந்த பதினாறாம் தேதி முதல் இன்றைய தினம் வரை அன்னாரது பூத உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக புஞ்சி பொரளையில் உள்ள தனியார் மலர் சாலையில் வைக்கப்பட்டு இறுதி கிரியை இன்று பொரளை பொது மயானத்தில் இடம்பெற்றது. ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் சமூக வலைத்தள பயன்பாட்டாளர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் நன்கு அறியப்பட்ட இவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக பெரும் எண்ணிக்கையிலானோர் வருகை தந்திருந்தனர். சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் தலைவர் பிரியந்த வெதமுல்ல, உயர் முகாமைத்துவத்தினர், ஊழியர்களென பலரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தினர்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் அன்னாரின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். இறுதி கிரியைக்காக தேகம் பொரள்ளை பொது மயானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அவரின் நண்பர்கள் புடைசூழ நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவரின் பிரிவால் துயரில் வாடும் குடும்பத்தினருக்கும் நண்பர்கள் ரசிகர்களுக்கும் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பு சார்பாக எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்போதும் நேர்பட பேசி நேயர்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்த தினேஷ் அவர்களின் குரலும் உருவமும் எப்போதும் உள்ளங்களில் மங்காமல் நிலைத்திருக்கும். உங்கள் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திக்கின்றோம்.